எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 2/9/2024 Kerala lottery கணிப்பு திங்கட்கிழமை WIN-WIN கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பை தான் நான் உங்கள் எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். நேற்றுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டே ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப நியர் the by missing. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும். ஸோ சேட்டை உன்னிப்பாக கவனிச்சு இருந்தவங்களுக்கு ஒரு ஸ்டெப்பு, நேற்றுமே ஒரு ஸ்டெப்பு, எல்லா நாளுமே ஒரு ஒரு ஸ்டெப்பு கீழே போகுது. அதையும் தாண்டி ஓகேங்களா, அதையும் தாண்டி நேற்று கிட்டத்தட்ட 548 கமெண்ட்ஸு, அதில் முழுக்க முழுக்க 95% வாழ்த்து தெரிவிச்சிருக்கீங்க, திருமண நாள் வாழ்த்து. ஸோ எல்லாருக்குமே என்னோடய சந்தோஷமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஒரு கலைஞன், அதாவது ஒரு யூடியூபர்ஸுக்கு, ஒரு சேனலை வந்து ரன் பண்ணக்கூடியவங்களுக்கு, ஒரு வீடியோவை மேக் பண்ணுறவங்களுக்கு என்ன தேவைன்னா கமெண்ட் செக்ஷனில் இருக்கக்கூடிய பாராட்டுகளும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கக்கூடிய தகவல்களும் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ உள்ளுக்குள்ளே எவ்வளோ கவலைனாலும் அதெல்லாம் விட்டுடுங்க. அது எனக்கு வந்து அந்த மெசேஜஸை படிக்கும்போது நான் கிட்டத்தட்ட ஒரு 143 கமெண்ட்ஸ் இருக்கும்போது ரிப்ளை பண்ணலான்னு ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் நேற்று வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, குரூப்பில் ஆட் பண்ணுறதுக்கு சேரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஜிபேவோ ஃபோன்பேவோ பண்ணிவிட்டு தகவலை தெரிவிங்க. எனக்கு எக்கச்சக்கமாக கால்ஸ் வந்துச்சு. எவ்வளோ கால்ஸ், கிட்டத்தட்ட நேற்று 10 மணிக்கு மேலே தான் வீட்டிலேருந்து வெளியே கோயிலுக்கு கொஞ்சம் வெளியே போகலான்னு சொல்லி கிளம்புனேன். ஃபோனில் கண்டினியூஸ் கால். ஸோ என்னோடய ஒய்ஃப் வந்து நேற்று கல்யாண நாளுன்றதால என்கிட்ட எந்தவித பிரச்சனையும் பண்ணலை, சண்டை போடலை. ஏன்னா அவங்களுக்காக ஒரு நாள் ஒதுக்கிட்டு பசங்க எல்லாமே சண்டே டைமில் அமையிறதே பெரிய விஷயம். ஸோ சண்டே டைமில் அமைஞ்சதால் வெளியே கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது கால்ஸ், வண்டி ஓட்டுறேன், ஒரு இடத்துல நிறுத்துறேன், மறுபடியும் கால், வண்டி ஓட்டுறேன், கொஞ்சம் தூரம் போகிறேன், ஒரு மெசேஜ் காலு, மெசேஜ் காலு, ஃபோனே ஹேங் ஆகி சுவிட்ச் ஆஃப் பண்ணக்கூடிய அளவுக்கு எனக்கு கால்ஸ் வந்துடுச்சு. ஸோ நான் சிம்பிளாகவே சொல்லிடுறேன், ஒன்றும் பெரிய விஷயம் பிரம்மாண்டமான விஷயம்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணாலும் 100% உங்களுக்கு வின்னிங் கிடச்சிருமா அப்படின்றது பார்த்தா கிடையாது. நான் தான் சொல்லிட்டேன்ல, ஒரு எண்கள், ஒரு கெஸ்ஸிங் நம்பர் என்றைக்குமே வியாபாரமாக ஆகக்கூடாது. அது வியாபாரமாக ஆக்குறவங்க கண்டிப்பாக ஃப்ராடாக தான் இருப்பாங்க. ஸோ ஏன்னா இந்த நம்பர் தான் இன்றைக்கி ஜென்ரேட் ஆக போகுது. அதாவது ஜென்ரேட் மீன்ஸ் இன்றைக்கி மிஷினில் ரொட்டேட் ஆகி சுழன்று நிற்க போகுது அப்படின்ற கணிப்பு யாருக்குமே தெரியாது. அந்த பர்டிகுலர் கம்பெனி இன்றைக்கி WIN-WIN கம்பெனியோட கம்பெனி அந்த கம்பெனி உள்ளே போகுதுன்னா அந்த கம்பெனிக்கே தெரியாது இன்றைக்கி இந்த டிக்கெட் தான், இந்த ஒரு 6 டிஜிட்ஸ் தான் இன்றைக்கி வரப்போகுதுன்றது யாருக்குமே தெரியாது. ஸோ இதை மைண்டில் நல்லாவே ஏற்றிக்கிங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு அப்படின்னு சொன்னோன்னே எல்லார் மைண்டில் ஓடக்கூடிய ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இந்த குரூப்புக்கு போயிட்டால் நம்மளுக்கு வின்னிங் கிடச்சிருமா அப்படின்னு யோசிக்கிறீங்க. ஸோ வின்னிங் கிடைக்குது கிடைக்காம போகுது அப்படின்றது வந்து குரூப்பில் நீங்கள் ட்ராவல் பண்ணால் தான் தெரியும். அதை தாண்டி என்னென்னா முழுக்க முழுக்க நம்பி வராதிங்க. அதாவது இந்த சேனலுக்கு போயிட்டால் நம்ம வின்னிங் அச்சீவ்மெண்ட் பண்ணிடுவோம் அப்படின்றது யாருக்குமே நான் 100% அச்சீவ்மெண்ட் கொடுக்க மாட்டேன். என்னால் என்ன எஃபெக்ட் போட்டு கணிப்பை எடுத்து கொடுக்கும், எல்லாமே கணிப்பு தான். கணிப்பு கணிப்பாக தான் எடுக்கணும். கணிப்பை கணிப்பாக மட்டும்தான் பார்க்கணும். இதில் நான் கடவுள் கிடையாது. இந்த ஜெனரேஷனில் இந்த லாட்ரி ஃபீல்டில் இருக்கிற எந்த சேனலாக இருந்தாலும் சரி, எந்த சேனலில் யார் வீடியோ போட்டாலும் அவங்க கடவுள் கிடையாது. இதில் ஒரு பர்டிகுலர்னால் வின்வின் கம்பெனிக்கு வின்வின் கம்பெனியில் இருந்தே யாரோ ஒருத்தங்க வந்து சேனல் ஆரம்பித்து வின்வின் கம்பெனிக்கு ஸ்பெசிஃபிக்காக திங்கக்கிழமை மட்டும் வீடியோவே போட்டாலும் அவங்களாலையுமே வின்னிங் நம்பரை ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்ல முடியாது, தெரியாது. இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன்னா, இப்போது ஒரு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க வச்சுக்கிங்களேன், நான் குரூப்பில் ஜாயின் பண்ண போகிறேன், ஜாயின் பண்ணால் எனக்கு வின்னிங் கிடைக்குமா? ஸோ உங்களோட கமெண்ட்ஸை மற்றவங்க வந்து பயன்படுத்திக்கிறக்கூடிய விதமாக நீங்கள் கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சு தான் வந்து அந்த கமெண்டை வந்து மற்றவங்க படிப்பாங்க. அப்போ எல்லாருமே வந்து ஜென்யூனாகவும் ஆனஸ்ட்டாகவும் நடந்துப்பாங்கன்றது வந்து துளி கூட நம்ப வேண்டாம் யாரையும். ஸோ உங்களை ஏமாத்துறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. அப்படியா 10 பேர் வராங்களா, 10 பேர் கஷ்டம்னு கமெண்ட் பண்ணுறாங்களா, 10 பேரில் அட்லீஸ்ட் ஒரு 2 பேராவது ஏமாற்றிடலாம், அந்த 2 பேர்கிட்ட இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3000 ரூபாய் வாங்கிடலாம், வாங்கிட்டா நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ஏமாற்றக்கூடிய நபர்கள் தான் இங்கே வலம் வந்துட்டுருக்காங்க. நான் 10 முறையில் 100 முறை 1000 முறை 1 கோடி முறை கூட நான் சொல்கிறேன், எவனுக்குமே வின்னிங் நம்பர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. தெரிஞ்சுதுன்னா அப்படி தெரியுது, இப்போ எனக்கே தெரியுது அப்படின்னா நான் என்ன விஷயத்துக்காக உங்ககிட்ட வந்து எனக்கு மாதம் சார்ஜஸ்ன்னு சொல்லி கேட்டேன், ஞாபகம் இருக்கா? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய மாதம் பொருளாதாரம் வருமானத்திற்காக ஒரு குறிப்பிட்ட பங்கை நான் எடுத்துப்பேன். அதாவது 65லேருந்து 70% என்னோடய மாத வருமானத்துக்காக நான் உங்ககிட்ட வேலை பார்க்குற மாதிரி நான் நினச்சிக்கிறேன். என்னோடய முதலாளிகள் உங்ககிட்ட எங்கேயோ ஒரு கம்பெனியில் நிறுவனத்தில் போய் வேலை செய்கிற மாதிரி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்ச ஆலோசனைகளும் என்னால் முடிஞ்ச கணிப்புகளும் என்னால் முடிஞ்ச சிறந்த ஃபாலோஅப் நம்பர்களும் எடுத்து கொடுக்குறேன். உங்களுக்காக நான் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறேன். சேட்டை வச்சு பார்க்குறேன், சேட்டை வச்சு பார்த்து எடுத்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் தரக்கூடிய வருமானமாக நான் எடுத்துக்கிறேன். அதில் 30% 25% மொத்தமாக சேர்த்து வச்சு வாரத்தில் ஒரு நாளோ இல்லை தினமும் என்னால் நான் பண்ணக்கூடிய விஷயங்கள், அதாவது என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியும்.
எங்கேயோ இருக்க உங்களுக்கு என்னை பற்றி தெரியாது, ஓகேங்களா? நான் என்ன வேணால் நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லலாம். நான் தினமும் வந்து 50 பேருக்கு சாப்பாடு போடுறேன், தினமும் 100 பேருக்கு சாப்பாடு போடுறேன், தினமும் 10 பேருக்கு சாப்பாடு போடுறேன், என்ன வேணால் கட்டு கட்டலாம். ஆனால் அப்படி கட்டினேன்னு வச்சிங்களேன், அது என்னை தாண்டி என்னோடய பிள்ளைகளை அதை பாதிக்கும். நம்ம வந்து ஒரு விஷயத்தை நல்லது பண்ணும்போது, நல்லது பண்ண வைக்கும்போது 4 பேருக்கு உதவி பண்ணுங்கள், 4 பேருக்கு வந்து வயதார சாப்பாடு வாங்கி கொடுங்க, அவங்க பசியார போய் உங்களை வாழ்த்துவாங்கன்னு சொல்லி நல்ல விஷயத்த நம்ம சொல்லும் போதே நம்ம குழந்தைங்களுக்கோ இல்லை நம்ம பெற்றோர்களுக்கோ ஏதோ ஒரு இயற்கை ரீதியாக ஏதோ ஒரு உபாதைகள், உடம்பு பிரச்சனைகள், ஏதோ ஒரு கடன் தொல்லைகள் நம்ம குடும்பத்தை சார்ந்து வந்துட்டுருக்கு. இதில் பாவத்தை நம்ம பண்ணோம் வாங்கி தராமலே, அதே தான் நான் கமெண்ட் செக்ஷனில் ஏன் தெரியுமா உங்களை வந்து நான் பில்லு கேட்குறேன், இங்கே இருக்கிற நான் அங்கே இருக்கிற உங்களை நம்பாமல் கிடையாது, ஓகேங்களா? நம்பாமல் கிடையாது. அதை வந்து நீங்கள் பண்ணீங்கன்ற ஒரு கான்ஃபிடென்ட் எனக்குள்ளே வரணும். அதனால தான் உங்களை பில்லாது அட்லீஸ்ட் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் நானுமே இப்போ என்கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை கொடுக்குறீங்க, நான் பண்ணுறேன் பண்ணலன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம வந்து ஒரு விஷயங்களை ஏமாற்றி நம்ம எதை வேணால் சொல்லிடலாம். நான் கொடுத்துட்டேன், வாங்கி கொடுத்தேன், நான் 10 பேருக்கு சாப்பாடு கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த 2 நிமிஷம் அது வீடியோ தானே, நீ யாரும் வந்து பார்க்க போகிறதில்ல அப்படின்றதெல்லாம் பொய் சொல்லலாம். ஸோ நம்ம உண்மையை சொல்லி நல்லதெல்லாமே இந்த உலகத்துக்கு பண்ணுங்கள், இந்த ஜனங்களுக்கு பண்ணுங்கள், அனாதை ஆதரவற்றவர்களுக்கு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும் போதே நம்மளோட கர்மா வந்து நம்மளோட குழந்தைங்களுக்கு, அதாவது நல்லது பண்ணும்போது நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு இயற்கை உபாதைகள், உடம்பு சரியில்லாமல் போகிறது, கீழே விழுறது, காலில் அடிபடுறது, ஹாஸ்பிட்டலில் போகிறது, வயிற்று வலி வர்றது, தலைவலி வர்றது, ஏதோ ஒரு செலவுகள் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதில் நம்ம பாவத்தை சேர்த்து மூட்டையை கட்டி முதுகில் ஏற்றிக்கிட்டு இப்போ சந்தோஷமாக இருக்கிறோம், இப்போ நம்ம நல்லா வாழ்கிறோம், எங்கேருந்தோ காசு வருது, நம்ம சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வாழும்போது ஒரு கையிலேருந்து ஒரு 5 பைசா கொடுத்து மற்றவங்களுக்கு செலவு பண்ணாதம்போது இன்னும் எவ்வளோ நடக்கும், இதெல்லாமே யோசிக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த பார்த்தசாரதி. இதெல்லாத்தையும் யோசிப்பேன். அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ எந்த விஷயமாக இருந்தாலும் யாருக்கிட்டேயும் பணம் கொடுத்து ஒரு விஷயத்தை வாங்கிடுவோம் அப்படின்னு நினச்சி எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கா விருப்பம் இருந்தால், அதாவது விருப்பம் இருந்தால் இந்த மனுஷனுக்கு நம்ம மாதம் ஒரு ஊதியம் கொடுக்கோம், அவன் உழைச்சி ஏதாவது நம்மளுக்கு எடுத்து கொடுப்பான், அவ்வளோதான் நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். கன்ஃபார்ம் 100% என் கஷ்டம் தீர்ந்துடும் அப்படின்லாம் நீங்கள் அப்படியே காலப்போக்கில் போய்கிட்டே இருக்கும். என்னென்ன கணிப்பு வருதோ நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன், வீடியோவில் போடுறதை தாண்டி வேறு என்னென்னலாம் கணிப்பு எடுப்பேன். இப்போ இன்றைக்கி இந்த 2ஆம் தேதிக்கு 9ஆம் மாதம் 9ஆம் மாதம் 2024 WIN-WIN கம்பெனிக்கு நம்ம ஒரு கணிப்பு எடுக்கிறோன்னா, இந்த கணிப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 சார்ட்டில் வருது. 2020 சார்ட்டில் வருது, 2014 சார்ட்டில் வருது, அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 3 சார்ட்டில் வருதுன்னு வச்சிங்கன்னா, எனக்கு எந்த சார்ட் இம்பார்ட்டண்ட்டாக மற்ற ஜனங்க எல்லாருக்கும் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், நண்பா நீங்கள் குரூப்பில் ஆட் பண்ணிட்டு குரூப்பில் இருக்கவங்களுக்கு வின்னிங் கொடுத்துட்டீங்க, நாங்களாம் என்ன பண்ணுறதுன்னுட்டு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மெயின் செட் பண்ணிக்கிங்க, நீங்கள் எல்லாம் தான் எனக்கு ஃபஸ்ட்டு, உங்கள் கிட்டே இருந்து தான் அவங்களும் உங்களோட சேர்ந்தவங்க தான், உங்கள் கிட்டே இருந்து தான் அவங்க நம்மளுக்கு வராங்க. அப்படின்போது என்ன ஒரு இடத்துல உயர்த்தின இடம் வந்து இந்த சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் தான்.
ஓகேங்களா? என்னோடய வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய நபர்கள் நீங்கள் தான். என்னோடய உழைப்பிற்கு முதலாளிகள் நீங்கள் தான். அப்போ உங்களுக்கு நான் விசுவாசமாக இருக்கணுன்றதுக்காக தான் இம்பார்ட்டன்ட் சேட்டே உங்களுக்கு தான் நான், அதாவது வீடியோவில் தான் இம்பார்ட்டன்ட் சேட் கொடுக்குறேன். நல்லாவே புரிஞ்சுக்கணும். சொல்லக்கூடிய விஷயத்தை அடிஷ்னலாக எடுக்கக்கூடிய கணிப்புகள் அது எல்லாத்தையும் நம்ம டைப் பண்ணி போட்டு ஒரு வேளை வராமல் போயிடுச்சு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நம்பர் நம்ம டைப் பண்ணி போட்டு 10 நம்பரும் வராமல் போயிடுச்சின்னா லாஸ் எப்படி, அந்த லாஸ் எப்படி ரெக்கவர் பண்ணுறது? அடுத்தது கமெண்டில் என்ன வரும், எனக்கு எவ்வளோ எதிர்ப்பு வரும், என்ன நண்பா இவ்வளோ நம்பரை கொடுத்தா நாங்கள் எங்கே போடுறது, நானே ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட் தான் வாங்குவேன், எனக்கு கஷ்டம், அந்த கஷ்டத்துலேயும் உங்கள் நம்பரை நான் டைப் பண்ணி போட்டு மிஸ் பண்ணிடக்கூடாதுன்ட்டு எல்லாத்தையும் ஒரு இடத்துல கடனை வாங்கி நான் போட்டேன். இந்த கேள்விகளுக்கே நான் ஆளாகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது. அதாவது உங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது, இந்த லெவலுக்கு மேலே நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நான் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேனே தவிர, என்னோடய முதல் இம்பார்ட்டன்ஸ், என்னோடய முதல் உழைப்போட கணிப்பை வந்து நான் வீடியோவில் தான் கொடுப்பேன். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை தெரிவிச்சுக்கிறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கிங்க. அதை தாண்டி நம்ம வீடியோவில் சின்ன சின்னதாக ஒரு வீடியோவை மேக் பண்ணி போட முடியாது. ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ மேக் பண்ண முடியும்? ஏதோ ஒரு கணிப்பு எடுக்கிறேன், இப்போ திடீர்னு ஒரு சேட்டை பார்த்துட்ருக்கேன், இதெல்லாம் கேளுங்க. கேட்டால் தான் உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் புரிய வருமே. புரிதலுக்காக தான் நான் இவ்வளோவும் நான் பொறுமையாக நான் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு புரிதலுக்காக ஏதோ ஒரு சேட்டை பார்க்குறேன், 2013ஓ 14ஓ 15ஓ ஏதோ ஒரு சேட்டு பார்க்குறேன், வீடியோ நான் போட்டுட்டேன், 2018லேருந்து வீடியோ போட்டுட்டேன்னு எடுத்துப்போம். அப்போது திடீர்னு ஒரு 14ல் சாட் வருது, அந்த நேரத்துக்கு நான் எங்கே போஸ்டிங் போடுறது? ஸோ அந்த மாதிரி கணிப்புகளோட ஒரு வின்னிங் நம்பரை தான் நான் மிஸ் பண்ணிவிட்டு உக்காந்துட்ருக்கேன். அந்த மாதிரி நிறைய சேட்டை வந்து வீடியோ போட்டதுக்கப்புறம் இப்போ நான் அலசி ஆராய்ஞ்சி நீங்கள்லாம் கேட்குறீங்களே, சீக்கிரம் போடுங்க, சீக்கிரம் போடுங்க, சீக்கிரம் போடுங்கன்னு. ஸோ அந்த மாதிரி சீக்கிரம் போடும்போது எல்லாமே நான் ஒரு வின்னிங்கை மிஸ் பண்ணுறேன். அதை நான் என் வீட்டில் இருக்கவங்ககிட்டயோ இல்லை 4 செவுத்துக்கிட்டேயோ புலம்பி என்ன பிரயோஜனம்? அன்றைக்கி டேட்டு அந்த 3/10 3/7 டைமிங்கில் ரிசல்ட்டு ப்ரெஸ் பண்ணிட்ட பிறகு வந்த பிறகு நான் புலம்பி என்ன பலன் இருக்குது? ஸோ அதனால தான் இந்த பிளான் பண்ணிக்கினேன். ஸோ அட்லீஸ்ட் குரூப்பில் வரவங்களுக்கு நம்ம அடிஷ்னலாக என்ன எடுக்கிறோம், அவங்களோட ஓன் ரிஸ்க் தான். யார் வந்தாலும் சரி, குரூப்பில் யார் இணைஞ்சாலும் சரி, அவங்களோட ஓன் ரிஸ்க்கு. ஸோ அவங்களால முடியுன்ற பட்சத்தில் தான் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணுறாங்க. இதை நான் போடுவேன், இதை நான் அந்த டிக்கெட்டை எங்கே இருந்தாலும் இந்த மாதிரி டிக்கெட்டை தேடி கண்டுபிடிச்சி வாங்குவேன், டிக்கெட் செலெக்ஷன் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பட்சத்தில் தான் வந்து நேற்று ஒருத்தர் கேட்குறாரு, டிக்கெட் உங்கள்கிட்டயே கிடைக்குமா அப்படின்ட்டு. நான் ஒன்லி ஃபார் யூடியூபர், ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். இந்த டிக்கெட்டு டீட்டெயிலு, டிக்கெட் எங்கே கிடைக்கும் ஏது கிடைக்குன்ற டீட்டெயில்ஸு எனக்கு ஒரே ஒரு துளி கூட எனக்கு தெரியாது. ஸோ அந்த டீட்டெயிலை பற்றி கேட்டு நீங்கள் தேவையில்லாமல் மெசேஜ் போடாதீங்க, ஓகேங்களா?
கேரளாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியும், எல்லா பொட்டி கடையிலையும் டிக்கெட் சேல்ஸ் பண்ணுறாங்க. கேரளாவில் தெருவில் விற்கிறாங்க. தனி நபர் வந்து சுயதொழிலாக வந்து ஒரு ஏஜென்சி கிட்டேருந்து டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கடைகளோ வீதியோ பஸ் ஸ்டாண்டோ பேர் எல்லாமே விற்கிறாங்க. இதை தாண்டி வேறு எங்கேன்றது எனக்கு தெரியாது. ஓகேங்களா? நீங்கள் குரூப்புக்கு ஜாயின் ஆகிறீங்க, கணிப்பை நான் கொடுக்குறேன், அந்த கணிப்பில் இருந்த நம்பரை எடுக்கிறீங்க, அதை நீங்கள் எங்கே பயன்படுத்துவீங்க, எங்கே வாங்குவீங்க, இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து அது உங்களோடவே நீங்களாகவே இருக்கட்டும். ஓகேங்களா? அந்த டீட்டெயில்ஸ்லாம் குரூப்பில் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி தயவு செஞ்சு குரூப்புக்கு வர வேண்டாம். நிறைய பேர் விளம்பரம் போடுறாங்க, எவ்வளவோ சேனலில் நான் பார்த்துருக்கேன். இங்கே ஏஜென்சி இருக்குது, அங்கே ஏஜென்சி இருக்குது. எந்த ப்ரெஷரும் நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா நான் ஒரு ப்ரொஃபஷ்னலாக வந்து ஒரு வீடியோவை எல்லாமே ஜென்யூனாக எல்லாத்தையும் நான் ஜென்யூனாக பண்ணணுன்றதுக்காக எந்த ஒரு பொறுப்பையும் எந்த ஒரு தொல்லைகளையும் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடிய விதத்தையும் பணத்தை நம்பி பணத்தை பேஸ் பண்ண மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் நான் தலையில் ஏற்றிக்கிறது கிடையாது. நிம்மதியாக காலையில் எழுந்துக்கிறோம், ஒரு வீடியோ போடுறோம், வீடியோ மூலமாக மற்றவங்களுக்கு உதவி பண்ண சொல்கிறோம், உதவி பண்ணுறாங்களோ இல்லையோ நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது ஒரு மனநிறைவோடு அந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். அந்த மனநிறைவு எனக்கு போதும். தேவையில்லாத ட்ரிபிள்லாம் வந்து தலையில் ஏற்றிக்க நான் விரும்பலை. சரிங்களா? நேற்று நம்ம தவற விட்ட கணிப்பு இந்த ஒரு பேட்டர்னில் தான் இருக்குது. ஸோ நேற்று 78 லாஸ்ட்டு பேட்டர்ன் வந்து 7803 ஓகேங்களா? நான் கொடுத்த இம்பார்ட்டன்ட் மெயின் கணிப்பில் 7 இருக்குது, 03 இருக்குது, 5 மட்டும் மிஸ்ஸிங். ஸோ இந்த பேட்டர்னில் மார்க் பண்ணதுக்கு ஒட்டினா மாதிரியே. ஸோ இந்த பேட்டர்னை நீங்கள் கண்டினியூவாக ட்ராவல் பண்ணுறவங்க, ஒரு 2 பேட்டர்ன் வந்திருக்கு, ட்ராவல் பண்ணுறவங்க ட்ராவல் பண்ணிக்கிங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வந்து வரிசையாக கீழே வரைக்கும் இது வரைக்கும் ரிசல்ட்டு தான். இந்த இடத்துல வந்து 3 0 7 8 அப்படியே மேலேருந்து ஒரு ஸ்டெப்பு கீழே வந்தாலும் மேலே பார்த்தாலும் இந்த பேட்டர்னில் பார்த்தாலுமே வந்து உங்களுக்கு 7 8 7 0 3 0. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பேட்டர்ன் மிஸ் ஆகுது. ஸோ இன்றைக்கி எந்த பேட்டர்ன்லேருந்து எந்த நுட்பமான நம்ம கணிப்பை எடுக்கிறோம் அப்படின்றத பார்ப்போம். இவ்வளோ நாளும் இவ்வளோ நேரம் பேசுனது அருவியாக இருந்தாலும் அட்லீஸ்ட் இந்த கொஞ்சம் ஒரு மணி நேரம், ஒரு மணி துளி நேரங்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் உன்னிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உன்னிப்பாக வாட்ச் பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இருக்கக்கூடிய கணிப்புகள்லாம் நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஓகேங்களா? அதை தவறாமல் நீங்கள் எடுப்பீங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 83 8க்கு கீழே தான் வந்து 5 9 5 5ன்னு இது. ஸோ இந்த ஒரு பேட்டர்னில் 7 ஓகேங்களா? 7 இங்கே வந்து 7 7க்கு கீழே தான் வந்து 3 0 7 8 அப்படின்னு ஒரு வின்னிங் நம்பர் போயிருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் பொறுமையாக கவனிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாத்தையும் வந்து நான் எஜுகேட் பண்ண முடியும், எல்லாத்தையும் சொல்லித்தர முடியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க, நான் பேசுகிறது உங்களுக்கு மொக்கையாக இருக்குது, அருவியாக இருக்குன்னா உங்களோட வாழ்வாதாரத்துக்காகவும் உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காகவும் நீங்கள் எங்கேயும் போய் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காகவும் தான் நான் வந்து இவ்வளோ மண்ணுக்கிட்டு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? 4 பேருக்கு நம்ம உதவி பண்ணுறோம், உங்கள் பகுதியில் நீங்கள் சாப்பாடு வாங்கி தரீங்க, உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு முடியாதவங்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் உதவி பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு வந்து ஒரு விதைகளை போடுறேன் அப்படின்றது உறுதியாக இருந்தால் நாளைக்கு வந்து இந்த சமுதாயமே வந்து ஒரு பசி இல்லாத ஒரு இடமா இருக்கும். அதாவது இந்த இடத்துல எனக்கு சாப்பாடு கிடைக்கும், இந்த இடத்துல வந்து எனக்கு சாப்பாடு கிடைக்கும், இந்த நபர் வந்து எனக்கு சாப்பாடு கொடுப்பாரு, வாரத்தில் ஒரு நாள் இவர் வந்து அன்னதானம் பண்ணுவார், வாரத்தில் இவர் வந்து ட்ரஸ்ட்டுக்கு காசு கொடுப்பாரு. எவ்வளவோ முதியோர் இல்லங்கள், எவ்வளவோ குழந்தைகள் காப்பகம்லாம் இருக்குது. நம்மளுக்கெல்லாம் தீபாவளி இருக்குது, எல்லா பண்டிகைகளும் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் நம்மளை மாதிரி நபர்கள் என்ன என்றைக்கெல்லாம் உதவி பண்ணுறாங்களோ அன்றைக்கி தான் அவங்களுக்கு பண்டிகை நாளே. அந்த மாதிரி பண்ணிக்கிங்க. நீங்கள் போட்டு வீணாக கிழிஞ்சி போன துணியை தவிர்த்து வேறு ஏதாவது உங்கள் சைஸ் கம்மியாயிருச்சு, இல்லை நான்லாம் வந்து வாரத்தில் 2 நாள் தான் அந்த ட்ரெஸ்ஸை போடுவேன், அதுக்கப்புறம் நான் போட மாட்டேன், ஒரு மாதம் தான் இந்த துணியை உபயோகிப்பேன், ஒரு மாதம் நல்லா துவைச்சி நல்லா பக்காவாக அயன் பண்ணி எடுத்துகிட்டு போய்ட்டு ஏதோ ஒரு காப்பகமோ இல்லை ஆதரவற்ற இல்லங்களோ முதியோர்களுக்கோ யாருக்கோ வந்து அந்த மாதிரி துணிகளை கூட கொடுங்க. கடையில் போட்டு ஒரு பிளாஸ்டிக் டப்பா வாங்குறதுல என்ன இருக்குது? ஏன் உங்களால் பிளாஸ்டிக் டப்பாவோ ஒரு டபராவோ ஒரு பேஷனோ ஒரு பக்கெட்டோ ஒரு அன்னக்குடியோ காசு கொடுத்து வாங்க முடியாதா? அந்த துணியை போட்டு தான் வாங்கணுமா? அந்த துணியை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்தா அது உங்களுக்கு பழசு. அதை துவைச்சி எடுத்துகிட்டு போயிட்டு நல்லபடியாக கொடுத்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு, சாலை ஓரங்கள் வசிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் புதுசு. அதுக்காக கிழிஞ்ச துணியெல்லாம் கொடுக்காதீங்க. உங்களால் ஒரு டீசெண்டாக இந்த ட்ரெஸ்ஸு வந்து கலர் ஃபேட் ஆகலை, ஆனாலும் எனக்கு சைஸ் சரியில்லை, இதை நான் போட மாட்டேன்றதால அப்படியே அதை பரணையிலே வச்சு அழுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரோட்டில் பிளாஸ்டிக் சாமானுக்கு துணிகளுக்கு பிளாஸ்டிக் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட எடுத்து கொடுத்துட போகிறீங்க. அதோட வீட்டு வாசலில் வந்து இந்த ட்ரஸ்ட்டுக்கு நாங்கள் துணி கலெக்ட் பண்ணுறோம், இந்த அனாதை குழந்தைங்களுக்கு துணிக்காக நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு கேட்குறவங்கக்கிட்ட கொடுத்துருங்க, இலவசமாக கொடுங்க. அதுலேயும் ஒரு நீங்கள் போட்டு உபயோகப்படுத்திட்டு அதையும் பணமாகவோ இல்லை ஒரு பொருளாவோ ஆக்கணும்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஓகேங்களா? ஒரு பிளாஸ்டிக் டப்பாக்காக உங்களோட பொது நலத்தை விற்றுறாதீங்க. ஒரு பிளாஸ்டிக் டப்பான்றது சம்பாதிச்சு வாங்கக்கூடிய ஒரு விஷயம், வாங்கவே முடியாத ஒரு விஷயம் கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸு இல்லை அம்மா யாராவது சொல்லதான் செய்வாங்க. ஒரு வேளை அவங்களும் வந்து பொது சேவையில் இருக்கிறவங்க இதை கொடுங்க, நல்ல நல்ல விதத்துக்கு கொடுங்க. அப்படி இல்லை சுயநலமாக இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லி எடுத்து புரிய வைங்க, நான் வாங்கித்தரேன், அதாவது நீங்கள் உங்கள் இல்லத்தரசிகளுக்கு நீங்கள் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு உறுதிமொழியை கொடுத்துட்டு இந்த பர்டிகுலர் துணிகளை எடுத்துகிட்டு போய்ட்டு ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்துலேயோ இல்லை ஏதோ ஒரு குழந்தைகள் காப்பகத்துலேயோ இல்லை ஒரு முதியோர் காப்பகத்துலேயோ எடுத்துகிட்டு போய் கொடுங்க, தப்பு கிடையாது. நான் கொடுக்குற துணி கொஞ்சம் கிழிச்சல் இல்லாமல் எடுத்துகிட்டு போய் கொடுங்க, சரிங்களா? இன்றைக்கான கணிப்பு போகலாம். இந்த மாதிரி பேசிகிட்டே இருந்தால் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கூட நான் பேசுவேன். ஓகேங்களா? எனக்கு பேசணுன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ என்னோடய வாயை வந்து நானே கலரி விட்டுக்கிட்டேன்னா நிறைய பேசிக்கிட்டே போயிட்டே இருப்பேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து என்னை விரும்பி லைக் பண்ணுறவங்க கூட நல்லாயிருக்கு, உங்கள் ஸ்பீச் நல்லாயிருக்குன்னு சொல்கிறவங்க கூட வெறுப்பாகிற அளவுக்கு நான் பேசிடுவேன். ஸோ அதனால் நம்ம கணிப்புக்குள்ளார போயிடலாம்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2017 சார்ட்டு நல்லா உன்னிப்பாக கவனிங்க. தயவு செஞ்சு இவ்வளோ நாள் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே ஸ்கிப் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இப்போ உன்னிப்பாக கவனிங்க. இங்கே க்ளூ நம்பருன்னு பார்த்தீங்கன்னா 10 83 5, அந்த 7க்கு மேலே சென்டராக இருக்கிறது ஒரு 8. அது நேற்று வந்த லாஸ்ட்டு 3 டிஜிட் கணக்கு வச்சுக்கலாம். 78 03க்கு 083ன்னு இருக்குது. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா 083, இந்த பக்கம் 480. ஸோ நம்ம ஒரு கணிப்புன்றது 08க்கு இருக்கா, நம்ம வந்து 0 9 இல்லை 07 அந்த மாதிரி ரேஞ்சில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ 07 அப்படின்னு 2017 சார்ட்டு 07 கணக்கு இங்கே ஒன்று வருது. ஓகேங்களா? 07 இந்த பேட்டர்னில் 83 ஒரு பேட்டர்ன் வருது. ஓகேங்களா? 83 83. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா 84 இங்கே இருக்கும். ஓகேங்களா? 84, அதான் 840 கணக்கு வச்சுக்கிங்க. 84. இப்போது இந்த கரெக்டாக இருக்கக்கூடிய 8க்கு கீழே, அப்போ இங்கே 7 நம்ம மென்ஷன் பண்ணணும். 7, 8க்கு 8க்கு 8 இல்லை 7. ஓகேங்களா? அப்போது இங்கே 7க்கு கீழே இருக்கிறது வந்து இப்படி வருதா? அடுத்தது இந்த 83ன்னு இருக்குல்ல, அப்போ 8க்கு கீழே, 8க்கு கீழே 4 2 3 அந்த ரேஞ்ச் வருது. இப்போ அடுத்தது இந்த 84 இருக்குல்ல, 84க்கு கீழே என்ன வருது, 84க்கு கீழே என்ன வருது அப்படின்னு பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு 3 நம்பர் இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் எக்ஸாக்டாக நம்ம ஏதாவது ஒரு க்ளூ எடுத்துட்டோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் க்ளூ வந்து இங்கே நம்ம எடுக்கலை. எக்ஸாக்ட் க்ளூனா என்ன, 083ன்னு இருக்குது. ஸோ அப்போ நம்மளுக்கு 084ன்னு வரணும், இல்லாட்டி 184ன்னு வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி 184 உங்கள் கணக்கில் எங்கேயாவது இந்த பேட்டர்னில் கீழேயோ மேலேயோ எங்கேயாவது உங்களுக்கு உங்கள் கண்ணில் படுது, இல்லை 172ன்னு வரலாம். 172ன்னு அதை நல்லா பார்த்துங்க. 173, அதாவது இப்போ 3 அடிஷ்னல் கணிப்பாக கொடுத்துட்டேன். அப்போது 173 இருக்கக்கூடிய பேட்டர்ன் வந்து இந்த பேட்டர்ன் நல்லா நோட் பண்ணுங்கள். 083, அப்போது 173. அப்போ இதுக்கு இந்த 3 நம்பரை தாண்டி ஒரு அடிஷ்னல் நம்பர் ஃபஸ்ட்டு இந்த 3 நம்பரை டைப் பண்ணிடுவோம். இங்கேயும் ஒரு இருக்குது பேட்டர்ன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 1 5 7 3. ஓகேங்களா? அடுத்தது 1 1 2 1. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 8 4 2 3, 8 4 2 3. இப்போது நம்ம மெயின் கணிப்பு பார்க்க போகிறோம். அதாவது இந்த சார்ட்டில் இருந்து இம்பார்ட்டண்ட்டாக மெயினாக ஒரு கணிப்பு இருக்குது அப்படின்னா அந்த கணிப்பை நான் மார்க் பண்ண போகிறேன். ஸோ அந்த கணிப்பு மார்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 2 8 8 82 82 88. ஓகேங்களா? இந்த கணிப்பை நீங்கள் உச்சகட்டமாக அப்படின்ற மாதிரி எடுத்துக்காமல், ஸோ ஒரு கணிப்பு இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வரலாம். 88 28, அடுத்தது 83 8 1 2. இதில் எல்லா பேட்டர்னுமே வந்துடும். இங்கே இருக்கிறதுல நீங்கள் வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணிங்கன்னா 288 இந்த சைடில் போனாலும் 288 வரும். இப்போது எந்த பேட்டர்னில் போட்டாலும் ஒரு 3 8 தான் உங்களுக்கு நிற்க போகுது. ஓகேங்களா? தனியாக 3 8 அப்படின்னு போட்டிங்கன்னா 8 8 8 இங்கே வந்து 2. ஓகேங்களா? 3 8 ஆச்சுன்னா இப்படி தான் ஆகும். ஓகேங்களா? அப்போது இந்த ஒரு பர்டிகுலரில் இருக்கிறது, இந்த ஒரு பர்டிகுலர் கட்டத்தில் இருக்கிறது இம்பார்ட்டண்ட் அப்படின்ட்டு நீங்கள் எடுத்துக்கணும். இது வந்து இம்பார்ட்டண்ட்டாக வந்து இந்த நம்பரை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 88 88 28 82. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் வந்து இன்றைக்கி வரக்கூடியதில் இம்பார்ட்டண்ட்டாக வரணும். அதாவது எத்தனை பர்சன்டேஜ், கிட்டத்தட்ட வந்து ஒரு 97% நான் கொடுக்கல. என்னோடய ஸ்ட்ராங்கில் 97% இது வந்து இன்றைக்கி மிஷினில் வந்து கர கர கரகரன்னு சுற்றி நிற்கும் போது இது வந்துருச்சுன்னா பை லக்கு. ஓகேங்களா? 97%. ஏன்னா இந்த 8 2 8 8, அடுத்தது 8 8 2 8, அப்புறம் 8 8 8 2 2 8 8 8. ஓகேங்களா? இந்த ஒரு பேட்டர்னை கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக கொடுங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அப்போது இப்போ நம்மளுக்கு இதில் பாருங்கள், 3 3. ஓகேங்களா? 23 73ன்றது பவரு. அப்போது நம்ம இப்போ இது கூட வந்து 23 ஆட் பண்ண போகிறோம். 23 அப்புறம் 78. உங்களுக்கு புரியுதா? 78 73. ஸோ 78 இப்போ எல்லாமே இதில் அடங்கிரும். ஸோ 28 82 ஒரே நம்பர் தான். 23 73 78 இது எல்லாமே வந்து இங்கே இருக்கக்கூடிய நம்பரில் சேம் நம்பர் தான். ஸோ அதை நம்ம பவரில் தான் எடுத்திருக்கோம், அதை நம்ம பவரில் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ அடிஷ்னலாக 3 நம்பர் கொடுத்துருக்கோம். இன்னும் 2 நம்பர் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஏன்னா டவுன் பேட்டர்ன் மட்டும்தான் எனக்கு வந்து இங்கே க்ளூ நம்பராக கிடச்சிருக்கு. ஓகேங்களா? டவுன் பேட்டர்ன்னா 246 அப்படின்றது. ஸோ 246 324. அப்போது இந்த 324க்கு 1 வந்து உல்ட்டாவாக நான் ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். 324க்கு 264, அதாவது உல்ட்டா. ஆமாம், 264க்கு அப்போ 324. இந்த பாருங்கள், இந்த பேட்டர்னை இங்கே வச்சிடலாம். ஸோ அது எனக்கு இடிக்குது, அதனால் இவ்வளோ லாங் பண்ணி ஃபஸ்ட்டு இங்கே பொசிஷன் பண்ணிடலாம். 324 ஒன்று இருக்கா?
க்ளூ நம்பர் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். 324 264 ஓகேங்களா? 264. அடுத்தது 234 ஓகேங்களா? மொத்தம் 6 நம்பர் அடிஷ்னல், 6 நம்பர். இந்த பக்கம் பேட்டர்னில் எனக்கு அமையலை ஓகேங்களா? அமைஞ்சுது அப்படின்னா 356 மட்டும்தான் அமையுது. ஸோ அது வந்து 5100ன்னு வரும். இவ்வளோ தான் இந்த பக்கம் இருக்க பேட்டர்னில் இவ்வளோ தான் எனக்கு கிடைக்கிது. இல்லை டவுன் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி அடிஷ்னலாக இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கிங்க. நல்லாவே புரிஞ்சுங்க. அடிஷ்னல் அடிஷ்னல் அடிஷ்னலாக இருக்கிறவங்க இப்படி யூஸ் பண்ணுங்கள் ஓகேங்களா? அப்போது நம்மளுக்கு இங்கே வந்து 4க்கு மேலே எக்ஸாக்டாக என்ன வருது? அப்போ இந்த பேட்டர்னில் நம்ம இழுக்கலாம். 4க்கு கீழே இது இருக்கா? அப்போ இங்கே வந்து அதே மாதிரி 4க்கு கீழே என்ன இருக்குது? இந்த சைடில் இருக்க பேட்டர்ன் 4க்கு கீழே ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் 4, இங்கே வந்து 5. இது எல்லாமே வந்து மேலே தான் ஏறுது. நம்ம வந்து மேலே க்ளூ நம்பரை கீழே வச்சு நம்ம கணிச்சிட்ருக்கோம் ஓகேங்களா? மேலே க்ளூ நம்பரை கீழே வச்சு கணிக்கிறோம். 5 1 1 7. இந்த இடத்துல பேட்டர்ன் 4 வந்து 4 பேட்டர்ன் வந்து 8 5 0 5 ஓகேங்களா? 8 5 0 5. இது எல்லாமே அடிஷ்னல். நான் எதையுமே வந்து இங்கே டைப் பண்ணி போடலை. டைப் பண்ணி போடலைன்னும் போது நம்மளுக்கு கணிப்பு நம்மளுக்கு அதிகமாக போயிடுது, கெஸ்ஸிங் வந்து நம்மளுக்கு அதிகமாக போயிடுது, நம்பர்ஸ் அதிகமாக போயிடுதுன்னு சொல்ல போகிறீங்கன்னா நான் டைப் பண்ணி போடலை. ஸோ இந்த 3 பேட்டர்ன்லேயும் நம்ம இம்பார்ட்டன்ட் பேட்டர்ன் அப்படின்னு எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா 3 8 8 6. ஏன்னா நம்ம 8 வந்து இன்றைக்கி ஆல் போர்டுக்கு வந்து 8 கொடுக்க போகிறோம். ஆல் போர்டு வந்து 8 அல்லது 3. ஸோ இந்த பேட்டர்னில் 3 பேட்டர்ன் என்ன வருது? 3 பேட்டர்ன் வந்து எனக்கு எதுவும் வரல. அதனால் இந்த 2 பேட்டர்ன் பர்டிகுலர் பேட்டர்ன் வந்து இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு படுதுன்றதால மொத்தம் பார்த்திங்கன்னா 1 அடிஷ்னலு, 2 3 4 ஓகேங்களா? 4ன்னு சொல்லும்போது நம்மளுக்கு மெயினான பேட்டர்ன் வந்து இந்த பேட்டர்ன். மறுபடியும் சொல்கிறேன், 82 88 88 28. அடுத்தது 88 82. அடுத்தது 28 88. ஓகேங்களா? வருது இல்லை, நார்மலாக பேசிக்காக வந்து குறைஞ்ச குவான்டிட்டியில் யூஸ் பண்ணுறவங்க இந்த பேட்டர்னில் இருக்கிறத யூஸ் பண்ணிக்கோங்க. ஆரம்பத்தில் நம்ம சொன்ன விஷயத்தை மெயினில் வாங்கிக்கோங்க. குரூப்பில் இணையணும்னு நினச்சிங்கன்னா அது நீங்கள் வந்து ஓன் ரிஸ்கில் வந்து இணைஞ்சிக்குங்க. இது யாரையும் வந்து கம்பல் பண்ணவே இல்லை. ஸோ தயவு செஞ்சு நான் நேற்று வீடியோவில் என்னோடய ஜிபே நம்பரும் ஃபோன்பே நம்பரும் கொடுத்ததால் அந்த நம்பருக்கு கால் பண்ணி என்னோடய வேலையை வந்து நீங்கள் கெடுக்காதீங்க. உங்களுக்காக தான் நான் உழைச்சிட்ருக்கேன். கெஸ்ஸிங் எடுப்பேன். இதுக்கப்புறம் வந்து குரூப்பில் கொடுக்கறதுக்காக வேறு ஏதாவது 2 சேட்டில் இருக்குதுன்னு சொன்னேன்ல, அந்த சேட்டில் இருக்க பேட்டர்னையும் நான் கணக்கு போட்டு எடுக்கணும். ஸோ கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். அந்த துணி மேட்ரை மறக்காதீங்க, உதவி பண்ணுங்கள். 4 பேர் வந்து நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, நல்லா வருவீங்க, மென்மேலும் வருவீங்க. உங்கள் கஷ்டம்லாம் போகும், உங்கள் கடன்லாம் தீரும். உங்கள் கல்யாணத்துக்காக வாங்கின கடனாக இருந்தாலும் சரி, வண்டிக்காக வாங்கின கடனாக இருந்தாலும் சரி, உங்கள் படிப்புக்காக பிள்ளைங்க படிப்புக்காக வாங்கின கடனாக இருந்தாலும் சரி, வீடு கட்டினதுக்கு வாங்கின கடனாக இருந்தாலும் சரி, எல்லா கடனும் நம்ம சேனலால் கண்டிப்பாக ஒரு நாள் தீரும்ன்ற நம்பிக்கையோடு நான் அந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.